திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை காலை 10 மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஹரியானா மாநிலத்தின் சிர்சா பகுதியில் ஆசிரமம் நடத்தி வந்தவர் குர்மித் ராம் ரஹீம். தேரா சச்சா சவுதா என்ற அமைப்பின் தலைவராகவும் உள்ளார். ஆசிரமத்தில் 2 பெண் சீடர்களை பாலியல் வன்கொடுமை செய்தார் என்ற குற்றச்சாட்டில் 2017ல் அவருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பத்திரிகையாளர் ராம்சந்தர் சத்ரபதி கொலை செய்த வழக்கிலும் ஆசிரம மேலாளர் ரஞ்சித் சிங் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கிலும் குர்மித் ராம் ரஹீமுக்கு ஆயுள் தண்டனைகள் விதிக்கப்பட்டன. ஹரியானாவின் ரோடக் மாவட்டம் சுனாரியா சிறையில் அடைக்கப்பட்டுள்ள குர்மித் ராம் 4 ஆண்டுகளில் 10 முறைக்கு மேல் பரோலில் வந்துள்ளார். 2022ல் பஞ்சாப் தேர்தல் நேரத்திலும் அவருக்கு barole வழங்கப்பட்டது. ஹரியானாவில் அக்டோபர் 5ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. அதே நாளில் குர்மித் ராம் தந்தையின் நினைவு நாளும் வருகிறது. அதை காரணம் காட்டி பரோலுக்கு விண்ணப்பித்தார். தேர்தல் காலம் என்பதால் ஹரியானா மாநில தேர்தல் ஆணையத்தின் அனுமதிக்கு அனுப்பப்பட்டது. ஹரியானாவுக்குள் நுழையக்கூடாது, அரசியல் விவகாரங்களில் தலையிடக்கூடாது, உத்தரப்பிரதேச மாநிலம் பாக்பாத் நகரில் தங்கியிருக்க வேண்டும் போன்ற நிபந்தனைகள் விதித்த தேர்தல் ஆணையம் அவருக்கு 20 நாள் barole வழங்கியது. இன்று அவர் வெளியே வந்தார். அரசியல் காரணங்களுக்காக தேர்தல் சமயத்தில் அவருக்கு barole வழங்கப்பட்டிருப்பதாக ஹரியானா congress குற்றம் சாட்டியது. ஹரியானா மாநில தேர்தல் ஆணையம் அதை மறுத்துள்ளது. கடும் நிபந்தனைகளுடன் தான் barole தரப்பட்டிருப்பதாக தெரிவித்தது.